கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன டிஃபன் காலையில் உங்கள் வீட்டில்? என் தம்பி கேட்பானே, தோசை, இட்லி, பொங்கல், உப்புண்டை. அவனுக்கு வாயில் என்னென்ன வருதோ கேட்கணும்னு ஆசைப்பட்றான். அது அவனுக்கு ஒரு சந்தோஷம். இப்போ நான் கேட்குறது உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? சாப்பிட்டீங்களா? நீ யாரை பார்த்தா நல்லா இருக்கீங்கன்னு கேட்குறீங்களோ இல்லையோ, சாப்பிட்டீங்களான்னு கேட்டு பாருங்க, அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நிமிஷம் இருங்க. ஆக்சுவலாக வந்து சாப்பாடுன்றது தெய்வத்துக்கு சமானம். ஃபார் எக்ஸாம்பிள், சும்மா ஒரு இதுக்கு நான் சொல்கிறேன், எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன். விஜயகாந்த் நினைவிடத்தை நாங்கள் போயிருந்தோம். நகல் கலைஞர்கள்லாம் அந்த இடத்துல வந்து வரவங்களுக்கெல்லாம் ஒரு பக்கம் பிரியாணி, வரவங்களெல்லாம் சா இப்போ கூட இன்னைக்கு கூட இப்போ நீங்கள் போங்களேன், நேராக விஜயகாந்தோடைய நினைவிட, விஜயகாந்த் சார் நினைவிடத்தை போங்களேன், பன்னெண்டு மணி ஆனால் ஒரு டபரா வந்து இறங்குது, யாரு தெரில. வரவங்களுக்கெல்லாம் தட்டில் வச்சு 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 தந்துன்னு இருக்காங்க, இன்னமும் தந்துன்னு இருக்காங்க. ஆனால் நான் போகிறப்போ கேட்டேன், டெய்லி தராங்களாம். அங்கே இருக்கிறவங்க, இல்லாதவங்க, நினைவிடத்தை வரவங்க எல்லாருமே சாப்பிட்றாங்க. இதுதான் உண்மை. கோச்சிக்காதீங்க. எம்ஜிஆர் சமாதிக்கு போங்க, எம்ஜிஆர் சார் சமாதிக்கு கிடையாது. ஜெயலலிதா சார் சமாதிக்கு போங்க, கிடையாது. அப்புறம் வந்து நம்ம கலைஞர் சார் பக்கத்தில் இருக்கிற போங்க, கிடையாது. அங்கே தண்ணி கூட சில இடத்துல இருக்குது, சில இடத்துல இல்லை. ஆனால் நம்ம தலைவர் விஜயகாந்த் சார் என்னென்னு போங்க, எனி டைம் ஏதோ ஒன்று கொடுத்துன்னு தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எப்படி கெத்து இல்லை, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோருன்னுவாங்க. நம்ம வயிற்றுக்கு வந்து எதனா ஒன்று கொடுக்கணும்னு லைஃப் ஃபுல்லாக நம்மளால் மறக்க முடியாது. சரி, நான் ஏதோ ஒரு டாபிக் பேசுறது எதோ போயிடுச்சு. Right, okay. தானத்திலே சிறந்தது அன்னதானம், அவ்வளோதான். ரைட். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இப்போது இன்றைக்கி வந்து நான், ஒய்ஃபு, மருமக, குழந்தை கோயிலுக்கு போகலான்ட்டு இருக்கோம், திருவேற்காடுக்கு. அப்படியே திருவேற்காடு போயிட்டு என்ன சொன்னாங்க மருமக, அப்பா இன்றைக்கி போகலாம்ப்பா, திருவேற்காடு போகலாம்ப்பா, குழந்தைய கூட்டுனாங்க. சரிம்மா போகலாமான்ட்டேன். ஆ மருமகன் மாமா அத்தைலாம் கூடாது, அப்பா அம்மானா தான் கூடுவாங்க. அந்த மாதிரி. ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசுறது சமயம் கேட்கும் கேட்காது. நம்மளது நம்மளது ரோடு பக்கம் இருக்கிறதால இந்த மாதிரி சவுண்டெல்லாம் அடிக்கடி வரும். சரி வாங்க, இப்போ வந்து நான் மத்தியானத்துக்கு சாப்பிட்டு போகிறோமோ கட்டுன்னு போகிறோமோ தெரியல, புளிக்காய்ச்சல் பண்ண போகிறேன். அந்த புளிக்காய்ச்சல் ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். வாங்க, நான் பண்ணது எப்போவுமே சிம்பிளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க உள்ளே போகலாம். ஓகே, இப்போ புளிக்காய்ச்சலுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்த்துக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளாக செய்வேன், பட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். நம்ம சமையல் ரூம் அப்படி தான் கச்ச கச்சன்னு இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சு க்ளீன் பண்ணிடலாம். ஓகேவா? வாங்க, புளிக்காய்ச்சலுக்கு இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி இருந்தால் ஒன்றும் ஆகாது, கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கு தான் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் எடுத்துங்க, நல்ல இல்லைன்னா சாதாரண நம்ம ஃபார்ச்சூன் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் இல்லை, ஸோ அதுக்கோசம் தான் எடுத்துட்டேன். நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு தான் இருக்குது, அது வேண்டாம். ஆனால் நல்லெண்ணெய் போட டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்ன எடுத்திருக்கேன் பாருங்கள். கருவேப்பிலை கழுவி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகா, கொஞ்சம் புளி காய்ச்சல் கரைச்சி வச்சுருக்கேன். இவ்வளோ புளி எடுத்தேன், அது அளவு சொல்ல தெரியல, நூறு கிராம் நூற்றம்பது கிராம் இருக்கும். எடுத்து வச்சிட்டேன். ஓகே, வெயிட் பண்ணலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். ஆக்சுவலாக அது வந்து கருப்பு புளி நல்லாயிருக்கும். எனக்கு கருப்பு புளி கிடைக்கல. ஸோ நான் வெள்ளை புளினா கொஞ்சம் மீடியமான புளி வாங்கி வச்சிட்டேன். அதே நல்லா கரை கரைச்சி வச்சுட்டேன். ஓகேங்களா? சரி, எண்ணெய் சூடானோடனே ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்குது. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை ஒரு கலர் கலர் விட்டுலாம். கொஞ்சம் ரெட்டிஷ் ஆகட்டும். இப்போ கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள், கரைச்சி வச்சுட்ட புளி, அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சுன்னே இருக்கட்டும். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் கொதிச்சுன்னு இருக்கட்டும். அதில் நம்ம இன்னொன்று ஏற்பாடு பண்ணிடலாம். ஒரு அரை ஸ்பூன் இல்லாட்டி அரை ஸ்பூன் இல்லாட்டி முக்கால் ஸ்பூன் எடுத்துங்களேன். உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, தனியா கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். நீங்கள் இதில் போடுறப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுங்க. நம்மளுக்கு பெருங்காயத்தூள் செட் ஆகாது. சில பேருக்கு செட் ஆகும், சில பேருக்கு செட் ஆகாது. ஆனால் பெருங்காயத்தூள் போட்டால் வாசனையாக இருக்கும். நீங்கள் பெருங்காயத்தூள் போட்டுங்க. ஓகேவா? இதை நம்ம மொத்தம் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, இந்த இது எல்லாத்தையும் நம்ம ஒரு சின்ன கடாயில் போட்டு வறுத்து வச்சிடலாம். ஒரு கடாய், பிளேன் கடாய் எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் இடம் பத்த மாட்டேங்குது நம்மளுக்கு. சரி, ஓகே. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஸ்டவ் சின்னது பண்ணிங்க. தனியா, காஞ்ச மிளகா, வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை எங்கே எங்கே தேடி ரெண்டு கருவேப்பிலை. இதை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இதெல்லாம் நம்ம தேடுறப்ப தான் கிடைக்காது. இவ்வளோ ஸ்பூனு கூட ஒன்று கூட கிடைக்காது. ஸ்பூன் எங்கே? அது தீஞ்சு போடும் அதுக்குள்ள. ம் இது சும்மா சிம்மிலேயே சிம்லேயே வறுத்துடலாம். எண்ணெய்க்கு என்ன ஒன்றும் ஊற்ற வேண்டாம். இப்போ ஒரு சிம்மில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஒரு பக்கம் கொதிச்சுன்னு இருக்கு. இது கொஞ்சம் சூடானோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் சூடாகட்டும். ஏன்னா வெந்தயம் வந்து குயிக்காக இதாகிடும். அதுக்கோசரம் கொஞ்சம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், ஏன்னா அது சூட்லேயே கொஞ்சம் ஆகிடும். ஓகே, ஆஃப் பண்ணியாச்சு. இது ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இடுக்கு இருந்துச்சு, எடுத்து ஒழிச்சு வச்சுருக்குறாங்க. சரி ஓகே, இது கொட்டியாச்சு, பார்க்கலாம். என் பேரை வந்துட்டான். பட்டு தங்கம் செல்லப்பட்டு பட்டுக்குட்டி குட்டி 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 குட்டி. ஓகே, இது கொஞ்சம் திக்காயினே வருது. இந்த மாதிரி பட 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 சவுண்டு கேட்குது இல்லையா, ஆயினே இருக்கட்டும். இது நல்லா வந்து இப்போ வந்து ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். இது ஆயினே இருக்கட்டும். என் பேர பையன் வந்துட்டானே எனக்கு என் கையும் ஓடாது காலும் ஓடாது, அவனே கொஞ்சின்னு இருப்பேன். என்ன திக்காயிடுச்சு நல்லா. இப்போ நான் இதை அரைச்சி வச்சுருக்கேன். சில பேர் வந்து இதை வந்து இதில் போட்டுருவாங்க, ஆனால் நான் போடல. சாப்பாடு அனுப்புகிறோம். இதை வந்து சாப்பாடில் அப்படியே தூவிட்டு இதையும் மேலே கொஞ்சம் ஊற்றி கிளறிட்டு கொஞ்சம் தாளிப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். திக்காயினே வருது. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வருது பாருங்கள். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அது இன்னும் திக்காயினே இருக்கும். இதுக்கு மேலே திக்காச்சுன்னா சாப்பாட்டில் கொஞ்சம் கலர் கஷ்டமாக இருக்கும். இது கொஞ்சம் ஆறட்டும். இது அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சாப்பாடு ஒரு பக்கம் ஆயின் இருக்குது, வடித்த சாப்பாடு சரி பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து புளிக்காய்ச்சல் ரெடி ஆகிடுச்சு. இதை தூக்கி நான் இதில் போட்டுருவேன், ஆனால் ஊறிச்சா நல்லா இருக்காது. ஸோ தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பக்கம் சாப்பாடு ஆயின் இருக்கு, வடித்த சாப்பாடு. இது ஆனப்புறம் நம்ம கொஞ்சம் கலந்துக்கலாம். நைன்ட்டி பர்சன்ட் வேகிற மாதிரி பார்த்துங்க, கொஞ்சம் உதிரி, அப்போ தான் கோயில் மாதிரி இருக்கும், கோயில் புளிக்காய்ச்சல் மாதிரி. இப்போ இதில் நம்ம காலியான கடை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். சாப்பாடு வடித்து இதில் போட்டு கலந்துக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் சாப்பாடு வடித்து வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் கழித்து வடித்தப்புறம் எடுத்து பார்க்கலாம். ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வேகிற மாதிரி பார்த்துங்க. சாப்பாடை இதில் நான் கொட்டிட்டேன். இந்த சாப்பாடு நல்லா ஆறட்டும், கொஞ்சம் வெற வெறையாகட்டும். இருந்தாலும் நான் கொஞ்சம் வேக வச்சிட்டேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இதுக்கு முன்னாடி இறக்கிருக்கலாம் நான், தெரியுதுங்களா? மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஒரு கடாயில் அரை ஸ்பூன் எண்ணெய் எடுத்துன்னு இருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு, கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு வேர்க்கடலை, மாய் மாய் ஒரு சரி காஞ்ச மிளகா உடச்சிட்டேன், சீக்கிரம் மறந்துட்டேன்.
ஸ்லோ பண்ணிடுங்க.
சொல்ல பண்ணிட்டேன் சொல்ல பண்ணிட்டேன் எதனா ஒன்று மறந்துடுங்க. சீக்கிரம் சீக்கிரம் கட் பண்ணி அதில் போட்டு அவ்வளோதான் போட்டாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் ஒரு கல கலக்கிறோம். தீயக்கூடாது. இங்கே பார்த்துங்க, நான் ஒரு கையில் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி பின்னாடி இருக்கும். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ இதில்
இது
ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, எதுக்காக இது மாதிரி பண்ணுறீங்கன்ட்டு. இப்போ புளி சாதம் சாப்பிட கட்டக்கு மொட்டக்குன்னு இருக்கும், அதுக்கோசம். இப்போ இது இருக்கு இல்லையா, மொத்தம் போடக்கூடாது, கொஞ்சோண்டு ஸ்பூனில் வாரிக்கிங்க. ஸ்பூன் கிடைக்காது டக்குன்ட்டு கையில் அப்படி தூவிக்கிங்க. இதுதான் ஃபார்முலா. போதும், ரொம்ப போடக்கூடாது, கசந்துடும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே மூடி வச்சுரு, எப்போனாலும் யூஸ் ஆகும்.
ஆக்சுவலாக புளி சாதம் பண்ணுறப்போ நம்ம வந்து புளியிலேயே அந்த க கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் வேக வச்சுருவோம் இல்லையா, அதனால் மத்து மத்துன்னு ஆகிடும். ஸோ இது லாஸ்ட்டில் நீங்கள் இந்த மாதிரி வந்து தாளித்து கொட்டினீங்கன்னா அந்த கட்டக்கட்டன்னு இருக்கும், அது சூப்பராக இருக்கும்.
ம்
அதனால தான் இது வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் தாளித்து கொட்டுறது.
கரெக்ட். இப்போது இந்த புளிக்காய்ச்சல் என் கையில் கேமரா இருக்கிறதால பிடிக்க முடியல, இதை கொஞ்சம் தூக்கி போட முடியுமா? Right, okay. இதை புளிக்காய்ச்சல் கொஞ்சம் போட்டுக்கலாம், அவ்வளோதான். எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். கோயில் புளி சாதம், கோயில் புளியோர மாதிரியே இருக்கும். இப்போ கலந்துக்கலாம். கலரு அவ்வளோதான். லைட்டாக சாப்பாடு நல்லா ஆறிடுச்சு.
இந்த சாப்பாடு இதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம வெற வெறையாக வடிச்சுக்கிட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். சூப்பராக
இப்போ கலந்து வச்சுட்டேன், நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டேன், நல்லா ஊறும். அது கோயில் பிரசாதம் மாதிரி ஒரு புளி சாதம், புளிக்காய்ச்சல் புளி சாதம். இது மிச்சம் எங்கன்னு கேட்குறீங்களா? இங்கே பாருங்கள், புளிக்காய்ச்சல், வேர்க்கடலை, அந்த தூள் ஃபார்முலா. நம்ம மறுபடியும் சாப்பாடு வடித்தா கொஞ்சம் தாளிச்சிட்டு இது கொஞ்சம் இது கொஞ்சம் இது கொஞ்சம் போட்டு கலந்து வச்சிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ ஒன்றுமே வீட்டில் எல்லாம் ஒரு சாப்பாடு வச்சு இதை கலந்துக்கலாம். ஸோ ரெடிமேடாக வீட்டில் வச்சாச்சு. இப்போது நம்மளுடைய புளி சாதம் ரெடி. நான் நல்லா இருக்கு சொல்லுவேன். எங்கள் ஒய்ஃப் கிட்ட கொடுத்துட்டு எப்படின்னு பார்க்கலாம். மாய் இதை கொஞ்சம் சாப்பிட்டு பாரு. ரொம்ப நேரம் கேமரா கேமரா ஆன்லேயே இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லு.
சூப்பராக
கேட்கல,
செம்மையாக இருக்குங்க.
அவ்வளோதான். கஷ்டப்பட்டு செஞ்சு சவுண்டாக சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அவங்க பேசுகிறது அவ்வளோதான், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். உருளைக்கிழங்கு வந்துன்னு இருக்கு. அடுத்து புளி சாதத்துக்கு உருளைக்கிழங்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு இதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். கட்டின்னு கோயிலுக்கு கிளம்பிட்டோம், திருவேற்காடுக்கு. கோயிலுக்கு போய் சாப்பிட்டா அதுவும் நல்லா தான் இருக்கும். கட்டிப்போம். கோயிலில் வந்து ஓட்டை வடை விற்பாங்க, மிளகு வடை, தட்டை வடை, முறுக்கெல்லாம் விற்பாங்க. ஒரு ஒரு பவுல் எடுத்து இது ஒரு கப்பில் எடுத்துன்னு போயிட்டு டிஃபன் பாக்ஸ் போயிட்டு ஒரு ஓட்டை வடை முறுக்கு தொட்டுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பண்ண வேண்டியெல்லாம் பண்ணிவிடுங்க. Thank you.